வணக்கம் நண்பர்களே, நம்ம மதுரை பனங்காடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சென்ட்டுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் வந்து ஒரு எண்ணூற்றம்பது சதுரடியில் பில்டிங் இருக்குது. வடக்கு பார்த்த வீடாக இருக்குது. இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்க, நல்லா இருக்குது. இதில் வந்து இந்த சேஃப்டி கேட்டு எல்லாமே நல்லா வருது. உள்ள வந்து அழகா பைக்கை பார்க்கிங் பண்ணிக்கலாம். ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்க, கிரானைட்ல அழகா வந்திருக்குது. சேஃப்டி கேட் இருக்குது. சேஃப்டி கேட்டை திறந்தோம்னா பாருங்க, இந்த மாதிரி தேக்கு மர டோர் வருது. இது வந்து இன்னும் பாலிஷ் வேலை இன்னும் முடியலைங்க. இந்த கீழே எல்லாம் தேய்ச்சிருக்காங்க, தெரியுதுங்களா? பாலிஷ் வேலை இன்னும் முடியலை. இப்பதான் சீலர் அடிச்சு தேய்ச்சிட்டு இருக்காங்க. இனிமே பாலிஷ் பண்ண பின்னாடி ஒண்டர்ஃபுல்லா இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட்டோம், சரிங்களா? வாங்க வீட்டுக்குள்ள போய் பார்த்துருவோம். ஹால் வந்து ஒரு இருநூத்தி எண்பது சதுரடி வரைக்கும் இருக்கக்கூடிய ஹாலா இருக்கு. பாருங்க, மேல பால் சீலிங்லாம் ஒண்டர்ஃபுல்லா இருக்குது. இந்த மாதிரி பெரிய ஹாலா வருது. கிச்சன் பாருங்க, கிச்சன் டாப் எல்லாம் கிரானைட்ல ஒண்டர்ஃபுல்லா இருக்கு. மாடுலர் கிச்சனா இருக்குது. ஓடிசி ஏரியா. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். இதுல குழாய் கனெக்ஷன் இருக்கு, பவர் கனெக்ஷன் இருக்குது. டஃபன் கிளாஸ் ஒர்க்கு எல்லாமே நல்லா இருக்குது. பூஜா ரூம் கபோர்டு இந்த இருக்கு. ஒரு நூத்தி இருபது சதுரடி வரக்கூடிய பெட்ரூமா அமைஞ்சிருக்குது. இது மாஸ்டர் பெட்ரூமு. இதுல வந்து உங்களுக்கு இந்த இதெல்லாம் இருக்குது, ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே இருக்குது. அட்டாச் லெட்டின் அண்ட் பாத்ரூம் இந்த மாதிரி வருது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் தனியாக அங்கே கொடுத்துருக்குறாங்க. கபோர்டு ஒர்க் எல்லாமே நல்லா இருக்குது. இன்னும் வேலைகள் இன்னும் நிறைவடையலை. இது ஒரு பெட்ரூமா இருக்குது. இது பத்துக்கு பத்து பத்துக்கு நூத்தி பத்து சதுரடி வரக்கூடிய பெட்ரூமா இருக்கு. Attach latrine and bathroom, Indian toilet வந்துடுது. நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்கு இந்த பெட்ரூமு. ரெண்டு பெட்ரூமே நல்லா ஸ்பேசியஸாக இருக்கு. எண்ணூத்தொம்பது சதுரடிங்க மொத்த கட்டுமானம். இதே வாங்க மாடி சதுரத்தை மேலே போய் பார்த்துருவோம். நல்லா பெரிய மாடியா இருக்கு, மொட்டை மாடி. ஒரு இரநூத்தம்பது லிட்டர் கேப்பபிலிட்டி டேங்க் இருக்குது. சுற்றி வர வீடுகள் தான், ரெசிடென்சியல் ஏரியா தான். குடி தண்ணீர் நல்லா இருக்குது. மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.